அமைச்சர் மீது 1020 கோடி புகார் குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காங்க, கரப்ஷன் சார்ஜஸ். இப்போ இந்த மாதிரியான ஒரு, இப்போ நீங்க சொன்ன அதே இதுக்கான ஒரு பேரலல் தான். இப்போ நீங்க ஒரு சாதாரணமான ஒரு ஆள், உங்க மேல ஒரு கரப்ஷன் இருந்ததுன்னா அவ்வளோ விரைந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசாங்கமோ இல்லை அதிகாரிகளோ ஏன் இந்த மாதிரியான அமைச்சர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளையும் அது நீதித்துறைக்கு போகும்போது அதோடைய வேகம் ஏன் பிடிக்க மாட்டேங்கிறது? அண்ட் அப்படி இருந்தாலுமே 1020 கோடின்றது ஒரு அமைச்சர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்றதே ரொம்ப பெரிய அமௌண்ட்டா இருக்குல்ல.
அமௌண்ட் எல்லாம் விட்டுருங்க, ஒரு புகார், எஃப்ஐஆர் பதிவு, இதுக்கு வந்து உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் லலித் குமாரிங்கிற ஜட்ஜ்மெண்ட்ல உச்சநீதிமன்றம் இந்தியா முழுமைக்கும் அதை சொல்லிட்டாங்க. உங்களிடம் ஒரு புகார் வந்தால் காவல்துறை செய்ய வேண்டிய கடமை சிஎஸ்ஆர் கொடுக்கிறது கடமை இல்லை. உங்களிடம் ஒரு புகார் வந்தால் சிஆர்பிசி படி முதலில் புகாரை பதிவு செய்து எஃப்ஐஆர் போடுன்னு சொல்றான் உச்சநீதிமன்றம். 7 நாளைக்குள்ள அந்த புகாரை விசாரி, புகாரில் உண்மை இல்லை என்றால் அந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணுங்க. புகாரில் உண்மை இருந்தால் எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி நான் அடுத்த நடவடிக்கை எடுங்க. இதுதான் சொல்லியிருக்கான். இது வந்து மந்திரிக்குன்னு இல்லை, சாதாரண ஒரு ஏழைக்கும் இதுதான் இது. அப்ப புகார் கொடுத்தது யாரு? இடி கொடுத்தது வந்து மந்திரி மேல இருக்கான். புகார் கொடுத்தவன் இடி, தனி மனிதன் இல்லை, மத்திய அரசாங்கத்தின் ஒரு உளவு நிறுவனம் இடி. அவன் புகார் கொடுக்குறான். நீங்க உடனே எஃப்ஐஆர் போட்டுட்டு உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் படி விசாரிச்சுட்டு கூட நீங்க க்ளோஸ் பண்ணலாம்.